ஹலோ நண்பர்களே, இப்போ வந்து கம்பரசம்பேட்டையில் தான் புதுசாக கட்டியிருக்க பாலம் இது. அந்த கரையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரை வரையும் இருக்குது. இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தண்ணி போகிறதுக்காண்டி கட்டுற ஒரு பாலம். இதுதான் மோட்ரு ரூமு. இங்கேருந்து தான் தண்ணி போக போதான். சரி வாங்க நம்ம விஷயத்துக்கு வருவோம். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ தான் வெள்ளம் வந்து ஒரு மூணு வாரமாக தண்ணி போச்சு. அதுக்குள்ளே தண்ணி குறைஞ்சி போச்சு. கொள்ளிடத்தில் வந்து தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது. நம்ம கொள்ளிடம் வந்து பக்கம் கிடையாது, காவேரி தான் பக்கம். அதனால தான் இங்கே வர்றது. இந்த பாலத்தில் இருந்து தான் தூண்டி போட்டுட்ருக்கிறேன். ஒரே ஒரு உளுவ மீன் மாட்டியிருக்காப்புல. ஜெட்டு மாதிரியே இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. இந்த மீன்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புட்டு மாதிரி இருக்கும், செஞ்சோன்னா கரைஞ்சி போயிடும். தோசைக்கல்லில் நல்லா பதமாக எடுத்தோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். மீனுமே நைஸாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா இதோட பல்ல பாருங்க. இதுவே ஒரு சைஸுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கையை பிடிச்சி கடிச்சு விட்ரும். வீச்சு வலையில் எனக்கு பெரிய சைஸ் ஒன்று மாட்டிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். கருப்பு கலரில். கையில் பிடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா திரும்பி கடிச்சு விட்டுருச்சு. ரொம்ப மாதிரி இருக்கும் பல்லெல்லாம் பாருங்களேன். திருப்பி தண்ணிக்குள்ளே விட்டுருவோம்.